சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தை மாத பௌர்ணமியையொட்டி 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அடுத்துள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு 108 திருவிளக்கு பூஜை நேற்று மாலை நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அறிவிப்பின்படி பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. அதன்படி தை மாதம் பௌர்ணமி நாளான நேற்று சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்றதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணியளவில் பெண்களுக்கு நுழைவுச் சீட்டு வழங்கப்பட்டு 108 பெண்கள் திருவிளக்கினை ஏற்றி உற்சவர் மாரியம்மன் முன்பு மந்திரங்களை ஜபித்தபடி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து பூஜை செய்து வழிபட்டனர். திருவிளக்கு பூஜையை சமயபுரம் கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தை மாத பௌர்ணமி தினத்தில் உற்சவர் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த திருவிளக்கு பூஜையின் முடிவில் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது வெளிமாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர்.
அப்படியே கையில கொஞ்சம் மஞ்சள் எடுத்து பூவை எடுத்துட்டு இரு கைகளையும் கூப்பி விநாயகர் பெருமான் அந்த பூவை போட்டு விநாயகரை கும்பிடணும். நல்லா கண்ணு வேண்டிக்கணும். திருவாக்கும் செய்தருவம் கூட்டும் செஞ்சோற்றுவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் மானோடும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவது அன்னை.
லட்சுமி
திருச்சிற்றம்பலம். அப்படியே இப்ப வந்து போற்றி வழிபாடு. அன்னைக்கு அற்புதமான 108 போற்றி வழிபாடானது நடைபெறுகிறது. நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்? போற்றி போற்றி அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய மோதிர விரலையும் கட்டை விரலையும் இணைத்து குங்குமத்தை எடுத்து அந்த திருவிளக்குல காண்பித்து போற்றி போற்றி சொல்லிட்டு அந்த விளக்குக்கு காமிச்சு வெற்றிலையில வச்சுக்கோங்க. பொன்னும் பொருளும் தருவாய் போற்றி போற்றி போற்றின்னு சத்தமா சொல்லணும். நான் ஒருத்தர் சொல்றது எவ்வளவு சவுண்டா இருக்கு.